இன்றைய mannin samigal நிகழ்ச்சிக்காக நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவர் வந்து ஒரு மனிதனாக பிறந்து அதுக்கப்புறமா ஒரு சித்தரா வாழ்ந்து மக்கள் எல்லாருக்குமே அருள் புரிஞ்சிருக்காரு. பால்நல்லூர்ல அமைந்திருக்கக்கூடிய Paranjothi Baba அவர்களை தான் நாம பார்க்க வந்திருக்கோம். இவர் என்னதான் வடபழனியில வாழ்ந்திருந்தாலும் சரி, அவருடைய பீடமானது இங்க பால்நல்லூர்ல தான் இருக்கு. வாங்க அவர்கிட்ட போய் அவருடைய அருளை பெறலாம்.
தனி பெருங்கருணையே பாபா பரஞ்சோதி, நிந்தயவிருந்தால் போதுமே அறிவோம் சிவநீதி. தனி பெருங்கருணையே பாபா பரஞ்சோதி, நிந்தயவிருந்தால் போதுமே அறிவோம் சிவநீதி. பாபாவே வடபழனி பாபாவே, பாபாவே பரஞ்சோதி பாபாவே.
Paranjothi Baba யார் இவர், இவருடைய வாழ்க்கை வரலாறு என்ன அப்படின்றது தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். Paranjothi Baba அவர்கள் கும்பகோணத்திற்கு அருகே உள்ள திருமுல்லை வாசல்ல பிறக்கிறாரு. இவருடைய சிறு வயது, அதாவது 5 வயதிலேயே வந்து இவருடைய தந்தையானவர் இறந்துடுறாரு. அதுக்கப்புறமா இவர் அவருடைய அம்மா கூடயும் சகோதரிகள் கூடயும் தான் வாழறாரு. பள்ளியெல்லாம் முடிக்கிறாரு, கல்லூரிகள்லாம் முடிக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து சென்னையில வந்து திரைத்துறையில வந்து பணி செஞ்சு கொண்டு இருக்காரு. அப்படி பணி செஞ்சு கொண்டு இருக்கிற போது திடீர்னு வந்து அவருடைய சகோதரியானவர்கள் வந்து இறந்து விடுறாங்க. இது வந்து அந்த Paranjothi Baba அவர்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய மன கஷ்டத்தை ஏற்படுத்துது. அப்படி மன கஷ்டத்தை ஏற்படுத்தின பிறகு அவர் நிறைய கோயில்களுக்கு போறாரு, நிறைய வேலைகள்லாம் கூட மாறுறாரு. ஆனா வந்து அவருக்கு அந்த மன கஷ்டம் அப்படின்றது தீரவே இல்லை. இறுதியா வந்து வடபழனி முருகன் கோயிலுக்கு வராரு. அங்க கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒற்றை காலில் நின்று தவம் செய்யறாரு. அப்படி இருக்கிறப்போ அருள்வெளி சித்தர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சித்தர் வந்து மோட்சம் அடையறதா வந்து அவருடைய பக்தர்கள் எல்லாருக்குமே ஒரு கனவு வருது. இதை பார்த்த பக்தர்கள் வந்து ரொம்ப பயந்து போய் அருள்வெளி சித்தர் கிட்ட வந்து நீங்க வந்து மோட்சம் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு இனிமேல் யார் வழிகாட்டியா இருப்பா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அருள்வெளி சித்தர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வடபழனி முருகன் கோயில ஒற்றை காலில் வந்து ஒரு கொக்கு நிற்கும், அவங்கள போய் பாருங்க அப்படின்னு சொல்றப்போ பக்தர்கள் எல்லாருமே கோயில் முழுக்க வந்து அப்படி தேடுறாங்க. ஆனா அப்படி ஒருத்தர் யாருமே இல்லை. அதுக்கப்புறம் அருள்வெளி சித்தர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயிலுக்குள்ள அவர் இருக்க மாட்டாரு, கோயிலுக்கு வெளியே தான் அப்படி இருப்பாரு அப்படின்னு சொன்ன பிறகு பக்தர்கள் எல்லாருமே வந்து அவருடைய அருள் வேண்டி Paranjothi Baba முன்னாடி நிக்கிறாங்க. இப்படிதான் அருள்வெளி சித்தர் அவர்கள் வந்து Paranjothi Baba அவர்களுடைய சிறப்பையும் சொன்னாரு. இதுதான் Paranjothi Baba அவர்களுடைய சிறப்பான வரலாறும் கூட.
ஏகாந்த தவத்திருவே எழில் மிகு அருட்திருவே, வேதாந்தம் சித்தாந்தம் யாவும் நின் பாதம். ஏகாந்த தவத்திருவே எழில் மிகு அருட்திருவே, வேதாந்தம் சித்தாந்தம் யாவும் நின் பாதம். வான்முகில் போலிருந்தாய் வாரி கொடுத்திருந்தாய், வான்முகில் போலிருந்தாய் வாரி இருந்தாய், வாழும் வழி பகர்ந்தாய் சிவயோக நித்திரையில்.
Paranjothi Baba திருக்கோயிலுக்கு வந்துட்டோம். இங்க நமக்காக அபிஷேகமும் ஆராதனையும் தயாரா இருக்கு. வாங்க போய் பார்த்துடலாம்.
ஓம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் சர்வமங்கள மகாசாந்த சிவரூப சூல சூட்சமகாரண ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி ஜோதி. ஓம் சர்வமங்கள மகாசாந்த சிவரூப சூல சூட்சமகாரண ஓங்கார பிரணவ சாதன பாபரோக விமோச்சன சர்வசத்காரிய சத்குரு Paranjothi Baba நமக.
சுவாமி சுப்பிரமணிய ஐயா அவர்கள் முதல் முதல்ல பரஞ்சோதி பாபாவை எப்போ பார்த்தாரு, அவர் பார்த்து வியந்த அதிசயங்கள் அற்புதங்கள் என்னென்ன, அதையும் தாண்டி இந்த திருக்கோயிலுக்கு இருக்க சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு நம்ம கிட்ட சொல்றாரு. வாங்க அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுவாமி வணக்கம்.
குருவாழ்க குருவே துணை. ஆன்மநேய அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.
சுவாமி, இந்த திருக்கோயிலுக்கு நிறைய சிறப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு பக்தர்கள் எல்லாருமே சொன்னாங்க, ஊர் மக்கள் எல்லாருமே சொன்னாங்க. இந்த திருக்கோயிலுக்கு அப்படி என்ன சிறப்புகள், ஏன் மக்கள் கூட்டம் கூட்டமா இந்த திருக்கோயிலுக்கு வராங்க?
இது ஐயாவோட ஜீவ சமாதி. நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கும் நம்ம ஜீவ சமாதிகளுக்கு போகிறதுக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. புராதன கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ஜீவ சமாதி கண்டிப்பாக இருக்கும். ஒன்று வெளியே இருக்கும், இல்லை உள்ளே அது மறைவாக இருக்கும், இல்லை தெரியாமல் கூட இருக்கலாம். அந்த கோயிலோட ஆற்றல் உள்ளே உள்ளது மகான்களோட அந்த ஆற்றல் தான் அங்கே வேலை செய்யும். அப்போ நம்ம போய் சில விஷயங்களை வச்சு ப்ரேயர் பண்ணுற நேரம், அவங்க வேண்டுதலை வைக்கிற நேரம், நிறைய அந்த கோயிலுக்கு போனால் நிறைவேறுது அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா, நிச்சயமாக நான் பெற்ற அனுபவங்கள் மூலிமா பார்த்தோம்னா நிச்சயமாக அங்கே ஒரு ஜீவசமாதி கண்டிப்பாக இருக்கணும்.
ஏன் நீங்களே சொன்னீங்க மகான் இருக்காங்க அப்படின்லாம். மகான் அப்படின்றவங்க யார் யா? அவர்கள் எதுக்கு மானிட பிறவி எடுக்கணும்?
எந்த பந்தம் பாசம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு இறைவனையே கதியாக நின்று கடுமையான தவத்தம் பண்ணி தனக்குள்ளே அந்த ஆன்மாவை பார்க்குறாங்க. தனக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறாங்கிறத உணர்றாங்க. நம்மளோட ஆன்மா இருக்குது பாருங்கள், அது இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு பொருள் தான். அது வள்ளலார் சொல்லுவாங்க, அணுவில் அணுவாய் அப்பாலுக்கு அப்பால். அணு மாதிரி நம்ம ஒரு சின்ன ஆன்மா நமக்குள்ளே இருந்து அது இருக்க வச்சுருக்கிறனால தான் நம்ம பேசுகிறோம், நடக்கிறோம் எல்லாமே. அது இல்லைன்னா நமக்கு உடம்பு பாடி ஆயிடுது, அவ்வளோதான், தூக்கி போட்டுரும். ஒரு சட்டை கழட்டி தூக்கி போட்ட மாதிரி போட்டு போயிடும். அப்போ மகான்கள் வந்து சதா அந்த ஆன்மா உள்ளுக்குள்ளே நான் யாருங்கிறது அதுதான் அந்த ஆன்மா. அந்த ஆன்மாவை உணர்ந்து அதுக்குள்ளே செயல்பட்டு அதன் மூலியமாக இறைவனோட உணர்ந்து இறைவனோட நேரடியான தொடர்பில் இருக்கிறாங்க மகான்கள்.
ஏகாந்த தவத்திருவே எழில் மிகு அருட்திருவே, வேதாந்தம் சித்தாந்தம் யாவும் நின் பாதம். ஏகாந்த தவத்திருவே எழில் மிகு அருட்திருவே, வேதாந்தம் சித்தாந்தம் யாவும் நின் பாதம். வான்முகில் போலிருந்தாய் வாரி கொடுத்திருந்தாய், வான்முகில் போலிருந்தாய் வாரி கொடுத்திருந்தாய், வாழும் வழி பகர்ந்தாய் சிவயோக நித்திரையில்.
ஐயா வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-32 வருஷத்துக்கு முன்னால் வடபழனி கோயில் தெரு ஓரமாக நான் பார்த்தேன். சித்ரா பௌர்ணமி அன்று நான் பார்க்கக்கூடிய எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடச்சிது. எனக்கு என்னை விட சீனியர் ஒருத்தர் செல்வராஜன் ஐயா அவங்க தான் ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிருந்தாங்க. அவர் வந்து எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து நான் ஒர்க் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆஃபீஸ் வந்து இந்த மாதிரி ஒரு மகான் இருக்கார் வந்து பாருன்னு சொல்லிட்டு என்னை வந்து காட்டினார். அப்போது அவரை பார்த்தோன்னே என்னால் அதை ஒரு மகானுங்கிறது எப்படி தான் இருப்பாங்களான்னு எனக்கு ஒரு ஐயம் ஏற்பட்டது. காரணம் என்ன, அவர் இருந்த நிலைப்பாடு அப்படி. ஒரு கிழிஞ்ச துண்டை போர்த்திக்கிட்டு ஒரு அழுக்கு வேட்டி கட்டிக்கிட்டு ஓரமாக தெரு ஓரமாக நின்று அப்படியே ஒத்த காலில் நின்று அப்படியே மேலேயே பார்த்துக்கிட்டு நின்னாங்க. அப்போ அவரை போய் சேவிச்சிக்க சொன்னார். நான் போய் தயக்கத்தோடு போய் அவரை வணங்கினேன். வணங்கினா ரெண்டு கையாலையும் ஆசீர்வாதம் பண்ணார். இதுதான் முதல் சந்திப்பு ஐயாவோட. அதுக்கப்புறம் தினசரி காலையில் ஆஃபீஸ் போகும்போது முன்னாடி அவரை வந்து பார்த்துட்டு தான் நான் ஆஃபீஸ் போவேன்.
சரி ஐயா, ஐயா நீங்கள் நிறைய நேரம் வந்து Paranjothi Baba அவர்கள் கூட இருந்திருக்கீங்க. அப்போ நிறைய அதிசயங்கள் நடந்திருக்கும், நிறைய அற்புதங்கள்லாம் நடந்திருக்கும்ல. நீங்கள் பார்த்த அதிசயங்கள் அற்புதங்கள் என்னென்ன, அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அற்புதங்கள் சொன்னால் நிறைய சொல்லலாம். அதை வந்து அதுக்கு நேரம் கிடையாது, நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஐயா செஞ்ச அற்புதங்கள் அது பல பேர் அதில் அனுபவப்பட்டிருக்காங்க. நான் பெற்ற அனுபவங்களில் வந்து பார்க்க போனீங்கன்னா, என்னோடய அண்ணாவோட ஒய்ஃப் அண்ணி, அவங்க வந்து உடல்நிலை சரியாமல் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் 3 மாத காலமாக ஹாஸ்பிட்டலே இருந்தாங்க. ரொம்ப சீரியஸாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் இனிமேல் அவங்கள காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக சொல்லி ஃபோன் வந்ததுனால என்னை கூப்பிட்டாங்க வர சொல்லி. இதுக்கிடையில் நான் வந்து ஐயா கிட்ட வெளியே அந்த வெரண்டாவில் உட்காந்து தான் ஃபோன் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஐயாவும் அதை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்கன்னு நினச்சேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஐயா கிட்ட போய், ஐயா இந்த மாதிரி நான் ஊருக்கு போகணும், போயிட்டு வரட்டுமான்னு. ஐயா வந்து எந்த ஊருக்கு போகிறாரு இவர், எதுக்கு போகிறாரு, ஓஹோ அப்படின்ட்டு அவர் எங்கள் அண்ணியோட பேரை சொல்கிறார், தனலட்சுமியாவா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா அப்போ எனக்கு ஒரு இதாச்சு. அப்போ மனசில் கொஞ்சம் ப்ரேயர் பண்ண, ஐயா முடிஞ்சால் காப்பாற்றுங்கய்யா அவங்கள அப்படின்னு சொல்லி. அது என்ன முடிஞ்சா நீ போய் காலையில் வா அப்படின்னாரு. நான் மறுநாள் காலையில் ஒரு 7 மணிக்கெல்லாம் வந்துட்டேன். வந்தோன்னே உள்ளே உட்கார சொன்னார். உட்கார வச்சுட்டு ரொம்ப நேரம் ஒரு போராட்டம் அவர் பண்ணார். அதை உணர்ந்து அவர் பண்ணதை நம்ம அனுபவமாக சொல்ல முடியாது. ஒரே ஒரு பிஸ்கட் கொடுத்தார். ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு அப்படியே மடித்து 2-3 மடித்து எடுத்துகிட்டு கொடுத்தாரு. அதை எடுத்துகிட்டு போய் நான் ஈரோடு போயிட்டு நைட்டு 11 மணியாச்சு நான் போய் சேர்றதுக்கு. அங்கே போனோன்னே அங்கேருந்து என்னை வந்து ரயில்வே ஸ்டேஷன் கூப்பிட்டு போனாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குற நேரம் அவங்க ரொம்ப சீரியஸான கண்டிஷன், அந்த இப்படி தான் அந்த மூமெண்ட் இருக்குது. அங்கே ரிலேஷன் எல்லாம் அவங்கெல்லாம் பால் ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு. அப்போ நான் இங்கேருந்து கொண்டு போன பிஸ்கட்டை அப்படியே நுணுக்கி உடச்சி போட்டு அந்த பாலில் கலக்கி அவங்களுக்கு கொடுத்தேன். நான் நைட்டு மொட்டை மாடியில் உட்காந்து ஐயா கிட்ட ப்ரேயர் வைக்கிறேன். என்ன ஐயா நீங்கள் கொடுத்த கொண்டாந்து பிஸ்கட் கொடுத்துட்டேன், அவங்க நிலைப்பாடு எனக்கு கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தவத்தில் கேட்குறேன். அவங்க எந்திரிச்சு சம்பளங்கால் போட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு சில்வர் டம்ளரில் ஏதோ சாப்பிட்ற மாதிரி காட்டினார். சரி ஓகே அப்படின்னு சொல்லி படுத்துட்டேன் நான். காலையில் 7 மணிக்கு ஹாஸ்பிட்டலேருந்து ஃபோன் வருது. உடனே எல்லாம் அவங்கவுங்க வேகமாக வண்டி கிண்டி எடுத்துகிட்டு ஓடுறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. நான் கொஞ்சம் மெதுவாக போனேன். போனால் அதே மாதிரி அவங்க சம்பளங்கால் போட்டு உட்காந்து கட்டலில் கஞ்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க டம்ளரில். இன்றைக்கும் கிட்டத்தட்ட 80, 85 வயசுக்கு மேலே ஆயிடுது. இன்னும் பல மடங்கு திடகாத்தமாக இன்னும் இருக்காங்க.
ஐயா, இந்த கோயிலுக்கு வந்து Paranjothi Baba அவர்கள் மனசு வச்சா மட்டும்தான் வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி யாராவது வந்து இந்த கோயில் கிட்ட வரைக்கும் வந்துட்டு ஆனா பரஞ்சோதி பாபாவை பார்க்க முடியாம ஏதாவது போயிருக்காங்களா திரும்பி?
அப்போ நான் உங்கள் வீட்டுக்கு வர்றேன், உங்களை பார்க்குறதுக்காக வர்றேன். வீட்டுக்கு வந்தேன்னு ஒரு டம்ளர் தண்ணியாவது கொடுக்க மாட்டீங்களா? கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா?
அதே மாதிரி ஒரு மகானை நாடி வந்து அவங்களுக்கான சும்மா அனுப்ப முடியாது. அவங்களோட தேவை என்ன நோக்கத்தோடு வர்றாங்க, அவங்களோட பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனையில் கொஞ்சமாவது தீர்க்கணும், அவங்களோட கர்மா வாங்கணும். இது அவங்களோட கடமை இது. அதனால கூடுமானவரை அவாய்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அங்கே உங்கள் எண்ண ஓட்டங்களை பதிவாகும். மகான்கள் எல்லா இடத்துலையும் பிடிப்பாங்க. மகான் நீ எங்கேருந்து நினச்சாலும் சரி, இன்றைக்கி நீங்கள் Paranjothi Baba கிட்ட போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டில் நினச்சிட்டாவே இவருக்கு வந்துடும் அந்த மெசேஜ். அப்போ உங்களை வர வர வைக்கிறதும் உங்களை தடுக்கிறதும் அவர் தான். அவர் மாத்திரம் எல்லாமே மகான்களும் பொருந்தியது. அப்போ அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய கர்மங்களை பண்ணியிருப்பாங்க. அவங்கள பிறவிலேயே தீர்க்க முடியாது பல கர்மாலாம் அவங்களுக்கு. அதுக்காக இந்த கர்மா வாங்க வந்தவங்க தான் மகான்கள். அதே நேரத்தில் திரும்ப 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 சேர்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ கர்மாங்கிறது வந்து இப்போது ஒரு போன பிறவி இருக்கு இல்லையா, ஜென்ம கர்மான்னு உண்டு. போன பிறவியில் செஞ்ச கர்மாவை நம்ம மகான்கள் வந்து வாங்குறாங்கன்னா திரும்ப நம்ம செய்யாமல் இருக்கணும். இது அப்படி செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்கள கூடுமானவரை அவாய்ட் பண்ணுவாங்க மகான்கள். அப்படி ஒரு அனுபவத்தையும் நான் சொல்கிறேன் கேளுங்களேன். நான் என் கூட ஒர்க் பண்ண ஒரு ஸ்டாஃப் ஒருத்தர் ஆஃபீஸில், அவரும் எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கார். ரெண்டு பேருமே காலையில் எங்கள் வீட்டு வந்து ரோட்டில் நின்று கார் அடிப்பார். நான் ஃபஸ்ட் செகண்ட் ஃப்ளோர் வீல் இறங்கி போய் அவர் பைக்கில் ஏறி நேராக வடபழனி வந்து வடபழனியில் நான் இறங்கிடுவேன் சிக்னலில். அவர் போயிடுவார், கிண்டி போகணுன்னு போயிடுவார். டெய்லி நடக்கிறது நான் கூப்பிடுவேன், வாயா வந்து பார்த்துட்டு போ ஒரு மகான். இல்லை இல்லை இருக்கட்டும் பரவாயில்லன்னு கிளம்பிடுவார். நானும் ஃபோர்ஸ் பண்ணுறது கிடையாது. காலப்போக்கில் அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை, குடும்ப பிரச்சனையும் ஆஃபீஸில் நிறைய பிரச்சனை. அப்போ ஆஃபீஸில் உள்ள ஒரு ஸ்டாஃப் ஒரு மேடம் சொல்கிறாங்க, நான் அவங்களோட பிரச்சனைக்காக ஐயாக்கிட்ட கூப்பிட்டு வந்தேன். அவங்க ஐயாக்கிட்ட வந்த பிற்பாடு அவருக்கு முடிஞ்சுது. அதனால அந்த அம்மா என்ன சொன்னாங்க, என்ன இதெல்லாம் இங்கே பேசிக்கிட்டீங்களே, கையில் நெய்னா கையில் நெய்யை வச்சுட்டு வெண்ணெய் கரையிற மாதிரி உங்க நீங்கள் இருக்கிறீங்க, சுப்பிரமணியா இருக்கா அவரை கூட்டிகிட்டு போங்களேன், கூப்பிட்டு போனால் அவர் அந்த பாபா கிட்ட கூப்பிட்டு போவார்னு சொன்னோன்னே அவர் அப்போ நான் சொன்னேன், இவர் எத்தனை முறை கூப்பிட்டேன் வரலாமா அப்படின்னா, அப்போ நான் இன்றைக்கி வர்றேன் போகலாம் போய் பார்த்துடலாம் என்னான்ட்டு அப்படின்னாரு. சரின்ட்டு ரெண்டு பேரும் வந்து வடபழனி அந்த ஆர்காட் ரோட்டில் வந்துட்டு ஒரு என்ன வாங்கிட்டு போகலான்னு என்கிட்ட கேட்டார். நான் பிஸ்கட் பாக்கெட் வாங்கிக்கோ அப்படின்னு போய் கடையில் பிஸ்கட் பாக்கெட் வாங்கிறதுக்கு போகிறாரு. வீட்டிலேருந்து ஃபோன் வந்துச்சு. அவங்க ஒய்ஃப் ஃபோன் பண்ணுறாங்க, அவங்க அம்மா பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாங்க, உடனே வான்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. உடனே ஒரு ஐயோ என் வயசானவங்க மணி, நான் அர்ஜென்ட்டாக போய் தான் ஆகணும். நான் இல்லைப்பா நீ வந்து பார்த்துட்டு போ அப்படின்னா, இல்லை நான் போய் பார்த்துட்டு இன்னொரு நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார்.
போன பிறகு நான் ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் ஐயா கிட்ட போகிறேன். ஐயா என்னை பார்த்துட்டு ஒரு முறை முறைச்சார். சரி 2-3 பேருக்கும் கம்முன்னுட்டு அப்புறம் அவங்கெல்லாம் போன பிற்பாடு என்னை திட்டுறாரு. ஊருப்பட்ட கருமத்தை பண்ணவன் அவனை பிடிச்சி இவன் வலிச்சிட்டு வரான், அவனை அனுப்புறதே பெரிய பாடாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ நான் என்ன பண்ணேன், சரின்னு உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து மனசுக்குள்ளே நான் ப்ரேயர் பண்ணுறேன் திரும்ப. ஐயா அவன் கர்மம் பண்ணுறான் நமக்கு தெரியும், ஏன்னா அவனோட குணங்கள் அந்த மாதிரி நிறைய முரட்டுத்தனமானவன், சண்டை அந்த மாதிரி ஒரு குணம் ஆளுவன். ஆனால் அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, அவங்கள கீழே உழ வச்சு தான் நீ அனுப்பணுமா, இது என்னங்கய்யா தர்மம் அது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே கேட்டோம். பேசலாம் தேவையில்லை, மனசுக்குள்ளே அப்படி நினச்சா போதும். அப்போ ஐயா என்னை பார்த்துட்டு தர்மத்தை பற்றிலாம் பேசுகிறான், சரி சரி போ, போய் அங்கே வீட்டில் பாரு, அவங்க படியில் உட்காந்து பக்கத்து வீட்டுக்கு அகரமாக்கிட்ட கதை பேசிக்கிட்டு இருப்பாங்க போ அப்படின்னாரு. அப்போ நான் என்ன பண்ணேன், எங்கள் வீட்டுக்கு வராமல் நேராக அவங்க வீட்டுக்கே போய் பார்த்தா அதே மாதிரி படியில் உட்காந்து பக்கத்து வீட்டுக்காரமாக கதை பேசிக்கிருந்தாங்க. அப்புறம் நான் போய் என்னம்மா கீழே விழுந்துட்டீன்னு அவர் வந்தார் என்னன்னா, ஆமாப்பா அவங்க ஒய்ஃப் அவங்க மருமகளை திட்டுறாரு, கீழே விழுந்துட்டான், உடனே ஃபோன் அடித்து பிள்ளைய கூப்பிட்டான், பதறி அடிச்சுக்கிட்டு வந்தான்ப்பா அந்த புள்ள அப்படின்னாங்க. ஸோ அவ வர்றது தடுத்துனது ஐயா தாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
தனிப்பெரும் கருணையே பாபா பரஞ்சோதி, நிந்தயவிருந்தால் போதுமே அறிவோம் சிவநீதி பாபாவே வடபழனி பாபாவே, பாபாவே பரஞ்சோதி பாபாவே.
ஐயா, அதே மாதிரி நீங்க சொன்னீங்க கர்மாவை எடுத்துப்பாரு Paranjothi Baba. எப்படி ஐயா நம்மளுடைய கர்மாவை அவர் எடுத்துப்பாரு?
இப்போ கர்மா வாங்குது எல்லா மகானும் பொருந்துங்கம்மா இது. இப்போ ஐயா பாதம் பார்த்தீங்கன்னா 2 காலுமே எவ்வளோ பெருசு வீங்கி இருக்கும், அதில் புண்ணு இருக்கும். ஜென்மம் ஜென்மமாக வரும் கர்மா. போன பிறவியில் செஞ்ச கர்மையினோட பலன் தான் அந்த பிறவி, இந்த உடம்பு. அதை வந்து கழிச்சிட்டு சுத்தப்படுத்திட்டு வான்னு சொல்லி தான் இறைவன் நம்மளை அனுப்புகிறான். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்னா திரும்ப திரும்ப சேர்த்துக்கிறோம் கர்மாவை. இப்போது கோயில் கோயிலாக போய் சுற்றி நம்ம இறைவனுக்கிட்ட எல்லா சாமியும் அங்கங்கே கோயில் கும்பிட்டு இந்த மாதிரி என்ன பிரச்சனையை தீருகிறோன்னா அந்த மாதிரி பதிவுகள்லாம் உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும், மகான்கிட்ட வந்துடும். இப்போ வல்லக்கோட்டையில் போய் வென்றாங்கன்னு வச்சுங்க, அந்த பதிவு இங்கே வரும், ஐயாட்ட வந்துடும். அந்த மாதிரி சுற்றளவில் எங்கே இருக்காங்களோ மகானுக்கிட்ட போய் சேர்ந்துடும். அதை வந்து அப்போ அதில் ஃபில்ட்ரு பண்ணுவாங்க அவங்க. ஃபில்ட்ரு பண்ணி யார் வர வைக்கணுங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணணும். அப்போ வந்த பிற்பாடு இப்போ ஒரு அது எப்படி தீர்ப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போது கர்மாங்கிறது வந்து ஒரு 50 பைசா, 4னா 50 பைசா, 1 ரூபா காயின்ஸு, ஒரு 10 கிலோ வெயிட்டு நினச்சிங்க, அதை தலையில் சுமந்துக்கிட்டு நம்ம அலையிறோம் அந்த கர்மாங்கிறத. இப்போ இவங்கக்கிட்ட வந்தோடனே என்ன ஃபஸ்ட்டு வேர்ல்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போது ஒரு அந்த அந்த சில்லறை காசு ஒரு 10,000 ரூபாவோ இருக்குதுன்னு நினச்சிக்கங்க. அந்த 10,000 ரூபா மொத்தத்தை வாங்கிக்கிட்டு நோட்டாக கொடுத்துருவாங்க ஃபஸ்ட்டு. இப்போ எப்படின்னு கேட்டால் ஒரு 1000 ரூபா நோட்டோ அந்த 500 ரூபா நோட்டோ, அந்த 10 நோட்டு கொடுத்தா என்னாச்சு, 5000 ரூபா ஆச்சு. 20 நோட்டை கொடுத்தா 10,000 ரூபா ஆச்சு. அப்போ பாக்கெட்டில் வச்சுட்டு போயிடலாம். தலையில் தூக்கிட்டு அலைஞ்சதுக்கும் பாக்கெட்டில் வச்சுட்டு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த வெயிட்டை குறைப்பாங்க ஃபஸ்ட்டு, இதுதான் லெஸ் பண்ணுறது. அப்போ இங்கே வந்தோடனே என்னென்னா மனசில் அப்பா ஒரு மன நிம்மதி கிடச்சிது, எப்பா நம்ம கஷ்டங்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது, இருந்தாலும் அங்கே போனால் ஒரு பீஸ்ஃபுல் மைண்டுக்கு ஒரு பீஸ்ஃபுல் இந்த இதை செய்வாங்க. அப்போ செஞ்சோடனே உங்களுக்குள்ளேயே சில நம்ம எதனால நமக்கு இந்த கர்மான்னு உணர வச்சுடுவார். நம்ம செய்கிற தவறுகள்னாலையும் நம்ம பல பேரோட சாபத்துக்கு ஆளாகிறோம். இப்போ இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுங்கிற ஒரு மனசுக்குள்ளே ஒரு தானாக ஒரு உந்து வந்துடும். சரி, நமக்கு எதுக்காக யோசனை பண்ண வச்சுருவார். அப்போ நீங்கள் நெக்ஸ்ட்டு அடுத்த முறை நம்ம போகல, இனிமேல் யாரையும் திட்டக்கூடாது, பேசக்கூடாது, யாரும் அவன் பண்ணால் அப்படி போகிறான், நம்மளை வரையும் கரெக்டாக இருப்போம் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே வந்துடும். இப்போ ரெண்டாவது முறை கொஞ்சம் சுத்தமாக வர்றீங்க இல்லையா, அதில் ஒரு நோட்டை புரிங்குவார். அந்த 10,000 ரூபா இல்லை, ஒரு நோட்டை போட்டுனா ஒரு 9,000 ஆயிடுச்சு. இப்படியா கொஞ்சம் கொஞ்சமாக லெஸ் ஆகும். அப்படி ஆகிற நேரம் நீங்கள் பாதி வர்றேன்னு நீங்கள் சுத்தமாகிடுங்க. அப்போ நெக்ஸ்ட்டு வந்து வர்ற நேரம் உங்களுக்குள்ளேயே நிறைய ஒரு மாற்றங்கள் உருவாகிடும்.
சரி ஐயா, இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே சரி, பரஞ்சோதியோடைய பாபாவுடைய ரொம்ப சிறப்புகளை வந்து எனக்கும் சரி மக்களுக்கும் சரி ரொம்ப தெளிவாகவே விளக்கம் கொடுத்துருந்தீங்க. நன்றி ஐயா.
நன்றிங்கம்மா. குருவேஸ்வரன்.
Paranjothi Baba திருக்கோயிலுக்கு வந்த பக்தர்கள் அவங்க வாழ்க்கையில பாபாவை வழிபட்ட பிறகு என்னெல்லாம் மாற்றத்தை பார்க்கறாங்க அப்படின்னு சொல்றாங்க. வாங்க அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நான் முதல் முதல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தேன். கான்ட்ராக்ட் ஜாப் எடுத்து அதில் நிறைய பிரச்சனைகள் வந்தது. மன அமைதி போச்சு எனக்கு. பிஸ்னஸில் லாஸு, நிறைய கடன்களாயிடுச்சு, மன உளைச்சல் தான் அதிகமாச்சு. அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு ஒரு 108 நாள் மாலை போட்டேன். அவர் சித்தர் வழிபாடு நிறைய தேட வச்சார். அதில் ஒரு சித்தர் தான் அவர் பாபா சித்தர், அருள்வழி சித்தர். அதுக்கப்புறம் நிறைய சித்தர்களை தேடி தேடி ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். கணக்காம்பட்டி சித்தர், போகர் சித்தர், நிறைய சித்தர்கள் தேடினேன். அப்புறம் அஸ்ட்ராலஜி நிறைய படிக்க ஆரம்பித்தேன். அதில் வந்து நம்ம ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு சித்தர்களும் நம்மளை வழி நடத்துவாங்க. அந்த சித்தர் மந்திரத்தை நம்ம மனசில் அடிக்கடி ஜபிச்சிருந்தோம்னா நம்மளை அவங்களே வந்து வழி நடத்தி நம்மளை எந்த பாதைக்கு கொண்டு போகணுமோ கரெக்டாக கொண்டுட்டு போவாங்க.
இங்கே பேரம் டிரான்ஸ்போர்ட்டுக்கு எப்போ வேலைக்கு வந்தாலும் நான் இங்கே வராமல் இருக்க மாட்டேன். எனக்கு முதல் தடவை வரும்போது எனக்கு வழியே தெரியாது. நான் பைபாஸில் இறங்கிட்டு ஒரு பைக்கில் வரும்போது ஒரு பையன் லிஃப்ட்டு கேட்டேன், Paranjothi Baba ஐயா கிட்ட வரணுன்னு. அவன் தான் வழியை காமிச்சார், எனக்கு தெரியாமல். அதுக்கப்புறம் இங்கே வர ஆரம்பித்தது, கண்டினியூவாக வரேன்.
என் ஃப்ரெண்டு சொல்லி தான் அந்த கோயிலுக்கு வந்தேன் முதல் முதல்ல. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற டைமில் இங்கே வந்து உட்காந்தா மன உளைச்சல் அந்தமாரி இருக்க சொல்ல கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, ரிலாக்ஸாக இருக்குது. அதனால் ரெகுலராக எப்போ எப்போ டைம் கிடைக்குதோ வந்துடுறது. வியாழக்கிழமை கம்பல்சரி வந்துடுவேன்.
ஏகாந்த தவத்திருவே எழில் மிகு அருட்திருவே, வேதாந்தம் சித்தாந்தம் யாவும் நின் பாதம். ஏகாந்த தவத்திருவே எழில் மிகு அருட்திருவே, வேதாந்தம் சித்தாந்தம் யாவும் நின் பாதம். வான்முகில் போலிருந்தாய் வாரி கொடுத்திருந்தாய், வான்முகில் போலிருந்தாய் வாரி கொடுத்திருந்தாய், வாழும் வழி பகர்ந்தாய் சிவயோக நித்திரையில்.
Paranjothi Baba திருக்கோயிலுடைய பூசை செய்பவர் வந்து அவருடைய திருக்கோயில்ல என்னெல்லாம் சிறப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. வாங்க அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சுங்குவாசத்திரம் பக்கத்தில் திருமங்கலத்தில் தான் இருக்கேன் நான். அது சாதாரண ஆட்டோ டிரைவர் நான். லீஸெல்லாம் வண்டி ஓட்டினேன், ஏதோ பண்ணேன், செட் ஆகலை. கடைசியில் மினி பஸ் பிடிச்சி அந்த இடத்துக்கு வந்தேன். 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு இங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு எதுக்கும். மினி பஸ் பிடிச்சி தான் முதல் முதல்ல இந்த இடத்துக்கு வந்தேன். நான் ஒரு ட்ரிங்க் அடிக்ட்டு. இன்றைக்கி நான் அந்த அளவுக்கு இருக்கிறேன்னா ஐயாவுடைய செயல் தான். இந்த இடத்துல இருக்கணும்னு நான் என்னுடைய கஷ்டத்தில் ஒரு டைம் சரி போய் தான் பாருன்னு எங்கள் கூட வண்டி ஓட்டுற சக நண்பர்கள் சொல்லவே, சரி எப்படி போகிறதுன்னு கூட தெரியாத நேரத்தில் மினி பஸ் ஏறி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தேன். பெருமந்தூர் டு வல்லம் வரைக்கும், இது கிறிஸ்துமோடு வரைக்கும் வரும் அந்த வண்டி. அதில் தான் முதல் முதல்ல ஏறி இந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் சுவாதமாகுது.
ஆசை வேறறுத்து அகில பற்றறுத்து வெள்ளை ஆடையிலே வெண்தாடி அழகினிலே. ஆசை வேறறுத்து அகில பற்றறுத்து வெள்ளை ஆடையிலே வெண்தாடி அழகினிலே.
இன்றைய mannin samigal நிகழ்ச்சிக்காக நம்ம எங்க வந்திருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால்நல்லூர்ல அமைந்திருக்கக்கூடிய Paranjothi Baba அவர்களுடைய திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த திருக்கோயிலுக்கு நிறைய சிறப்புகள்லாம் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா Paranjothi Baba அவர்கள் மனசு வச்சா மட்டும்தான் நீங்க இந்த திருக்கோயிலுக்கு வர முடியும். அதனால நேரம் கிடைக்கிறப்போ நீங்களும் இந்த திருக்கோயிலுக்கு வாங்க, பாபாவை தரிசனம் செய்யுங்க. கண்டிப்பா அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் இதே போல மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.